அடியாருக்கு இன்ப நிலையை தந்து உதவக்கூடிய அருணகிரிநாதர் பெருமான் பாடிய திருச்செந்தூர் திருப்புகழ் பாடல் இருபத்தி மூன்று இதோ. அமுத உததி விடம் உமிழும் செம்கண் திங்கள் பகவின் ஒளிர் வெளிர் எயிரி துஞ்சல் குஞ்சி தலையும் உடையவன் அரவ தண்ட சண்ட சமன் ஓலை அது வருகும் அளவில் உயிர் அங்கிட்டு இங்கு பறை திமிலை நிமித்தம் மிகு தம்பட்டம் பல்கரைய உறவினர் அலற உந்தி சந்தி தெருவூடே எமது பொருள் எனும் மருளை இன்றி குன்றி பில அளவு தினை அளவு பங்கிட்டு உன் கைக்கு இலையும் முதுவசை தவிர இன்றைக்கு அன்றைக்கு என நாடாது இடுக கடிது எனும் உணர்வு பொன்றி குண்டிட்டு டுடுடுடு டுடுடுடு டுடுடு டுண்டுட்டு டுண்டுட்டு என அகலும் நெறி கருதி நெஞ்சத்து அஞ்சி பகிராதோ. குமுதபதி வகிரமுது சிந்த சிந்த சரண பரிபுர சுருதி கொஞ்ச கொஞ்ச குடில சடை பௌரி கொடு தொங்க பங்கில் கொடியாட குலத்தடி அசைய இசை பொங்க பொங்க கழல் அதிர டெகு டெகுட டெங்க டெங்க தொகு குகுகு தொகு குகுகு தொங்க தொங்க தொகு தீதோ திமிர்த்தம் என முழவு ஒளி முழங்க செம்கை தமருகம் அது அதிர் சதியோடு அன்பருக்கு இன்ப திறம் உதவும் பரத குரு வந்திக்கும் சர்க்குருநாதா திரளும் மணி தரளம் உயர் தெங்கில் தங்கி புரள எரிதிரை மகர சங்க துங்க திமிர சலநிதி தழுவு செந்தில் கந்த பெருமாளே.